அனுபவமற்றவர்களுடன் நாடாளுமன்ற உறுப்பினராகும் எண்ணமில்லை, ரணில் விக்ரமசிங்க தெரிவிப்பு. லொரியொன்றின் மீது துப்பாக்கிச் சூடு. கனேமுல்ல சஞ்சீவ கொலை, மேலும் இருவர் கைது. நாடு முழுவதும் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. அனுபவமற்றவர்களுடன் நாடாளுமன்ற உறுப்பினராகும் எண்ணம் தனக்கு இல்லை என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். இது தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்குழுவுக்கு தெரிவித்ததாக ரணில் தெரிவித்தார். பெராரி ரக வாகன உரிமம் உள்ளவர்கள் எல்போட் உரிமம் உள்ளவர்களுடன் நேரத்தை செலவிடுவதில்லை என்று அவர் சுட்டிக்காட்டினார். நாடாளுமன்றத்துக்கு திரும்பும் நோக்கம் தொடர்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக ரணில் விக்ரமசிங்க இவ்வாறு கூறினார். கொழும்பில் உள்ள புதிய ஜனநாயக முன்னணி அலுவலகத்தில் நடைபெற்ற இளம் வழக்கறிஞர்கள் கூட்டத்தை தொடர்ந்து ரணில் மீண்டும் நாடாளுமன்றத்துக்கு திரும்ப உள்ளதாக ஊடக அறிக்கைகளை மேற்கோள் காட்டி ஊடகவியலாளர்கள் ரணில் விக்ரமசிங்கவிடம் கேள்வி கேட்டனர். மேலும் நாடு திவாலான போது தான் ஏற்றுக்கொண்ட சவாலின் வெற்றிகரமாக நடாத்தியமை தொடர்பில் பணிவான மகிழ்ச்சி இருப்பதாக கூறிய முன்னாள் ஜனாதிபதி, மக்கள் நாட்டின் பொறுப்பை ஒரு புதிய குழுவிடம் ஒப்படைத்துள்ளதால் அந்த குழு ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகளை முறையாக நிறைவேற்ற வேண்டும் என்று அவர் தெரிவித்திருந்தார். வத்தளையிலிருந்து லொரியொன்றை திருடி தப்பிச் சென்ற நபர் ஒருவர் கடுவெல நகரத்தை கடந்து சென்று கொண்டிருந்த போது போலீசார் அந்த லொரி மீது துப்பாக்கிச்சூடு நடாத்தி அந்த நபரை கைது செய்துள்ளனர். வத்தளை பகுதியில் உள்ள பல்பொருள் அங்காடி ஒன்றுக்கு காய்கறிகளை ஏற்றி வந்த குளிரூட்டப்பட்ட லொரியொன்றே இவ்வாறு திருடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அந்த லொரியின் சாரதி தேநீர் அருந்துவதற்காக பல்பொருள் அங்காடிக்கு அருகிலுள்ள ஒரு உணவகத்தின் முன்பு தனது வாகனத்தை நிறுத்தியிருந்த போது சந்தேக நபர் அந்த லொரியை திருடியதாக போலீசார் தெரிவித்தனர். போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் வீதி தடைகளை அமைத்து லொரியை நிறுத்த முயற்சித்த போதிலும் சந்தேக நபர் லொரியை நிறுத்தாமல் ஓடி சென்றுள்ளார். அதன்படி போலீசார் லொரி மீது துப்பாக்கிச்சூடு நடாத்தியுள்ளனர். அந்த சந்தர்ப்பத்தில் சந்தேக நபர் லொரியில் இருந்து இறங்கி தப்பிக்க முயன்ற போது கைது செய்யப்பட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட கைக்குண்டு ஒன்று மீட்கப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட நபர் களனி பிரதேசத்தை சேர்ந்த 25 வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் கடுவெல நீதவான் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட உள்ளார். புதுக்கடை நீதிமன்றத்தில் வைத்து கனேமுல்ல சஞ்சீவவை படுகொலை செய்த சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த குற்றத்துக்காக உதவி மற்றும் ஆதரவு வழங்கியதற்காக குறித்த சந்தேக நபர்களை நேற்று மினுவாங்கொடை பகுதியில் வைத்து கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகள் கைது செய்தனர். குற்ற செயலுக்காக பயன்படுத்தப்பட்ட சிம் அட்டைகளை வழங்கி பிரதான சந்தேக நபர்களுக்கு உதவியதாக சந்தேகிக்கப்படும் 28 வயதுடைய உதார நிர்மல் குணரத்ன, மற்றும் 31 வயதுடைய நளின் துஷ்யந்த என்ற இருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்டவர்கள் மினுவாங்கொடை பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. 2025 பிப்ரவரி 19ஆம் தேதி அன்று புதுக்கடை இலக்கம் 5 நீதவான் நீதிமன்றத்தில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கனேமுல்ல சஞ்சீவ துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். அதன்படி இதுவரை இந்த குற்றத்துடன் தொடர்புடைய 12 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக கொழும்பு குற்றப்பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் இதுவரை பெற்று வந்த 3% தள்ளுபடியை ரத்து செய்ய எடுத்த முடிவை திரும்ப பெறாவிட்டால் நாடு முழுவதும் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படக்கூடும் என்று பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் இந்த முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்று நள்ளிரவு முதல் பெட்ரோலிய ஒழுங்கு நடவடிக்கைகளில் இருந்து சங்கம் விலகியுள்ளது. பின்னர் பணம் பெறுவதன் அடிப்படையில் மருத்துவமனைகள் உள்ளிட்ட அரசு நிறுவனங்களுக்கு எரிபொருள் விநியோகத்தை நிறுத்துவதற்கு தனது சங்கம் முடிவு செய்துள்ளதாக பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் சங்கத்தின் துணைத் தலைவர் குசும் சத்நாயக்க தெரிவித்தார். எனினும் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படாது என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. அதன்படி தேவையில்லாமல் பீதியடைய வேண்டாம் என்று நுகர்வோருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நாடு முழுவதும் எரிபொருளை பெற்றுக்கொள்வதற்காக நீண்ட வரிசையில் பெட்ரோல் நிரப்பு நிலையங்களில் மக்கள் காத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் முதலாவது கில்ஸாகவும் இலங்கையில் 138வது கில்ஸாகவும் யாழ்ப்பாணம் நகரில் இன்று கில்ஸ் சூப்பர் மார்க்கெட் திறக்கப்பட்டுள்ளது. மக்களுக்கு ஏற்ற வகையில் விசேட சலுகையுடன் கூடிய வகையில் கில்ஸ் சூப்பர் மார்க்கெட் திறக்கப்பட்டுள்ளது. இந்த கில்ஸ் சூப்பர் மார்க்கெட் யாழ்ப்பாணம் ஸ்டான்லி வீதியில் அமையப்பெற்றுள்ளது. அந்த வகையில் இங்கு பிரமாண்டமான வகையில் பார்மசி, பேக்கரி, ஹாட் ஃபுட்ஸ், மரக்கறி வகைகள், மீன் வகைகள், இறைச்சி வகைகள் என்று பல வகையான பிரிவுகளாக புதுப்பிக்கப்பட்டு மக்களுக்கு தேவையான பொருட்களை வழங்கக்கூடிய வகையில் அமையப்பெற்றுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை கௌசல்யா நாரேன் என்ற பெண்ணுக்கு விட்டுக் கொடுக்க உள்ளதாக தனது பேஸ்புக் தளத்தில் பதிவொன்றை இட்டுள்ளார். கடந்த தேர்தலில் சுயேட்சை குழுவில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற அர்ச்சுனா தற்போது நாடாளுமன்ற உறுப்பினராக உள்ளார். அவர் பதவி விலகுவாராக இருந்தால் அவரது பணியில் போட்டியிட்ட இரண்டாவது அதிக வாக்குகளை பெற்ற கௌசல்யாவுக்கு அந்த பதவி செல்லும். எவ்வாறாயினும் அர்ச்சுனா இந்த பதிவில் மறைமுகமாகத்தான் பதவி விலகப் போவதாக குறிப்பிட்டுள்ளாரே ஒழிய நேரடியாக எதனையும் விளக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து அவரது விளக்கத்தை பெறவும் முயற்சிக்கப்படுகின்றது.